இந்த வீடியோ உங்களை மோட்டிவேட் பண்ணாது, அதுக்கு மாற உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா நீங்கள் தேடுறது இன்ஸ்பிரேஷன் இல்லை, நீங்கள் தவிர்க்கிறது தான் செல்ஃப் ரியலைசேஷன். செனிக்காவோட கோட்ஸில் ஆரம்பிக்கிறேன். We suffer more often in imagination than in reality. நீங்கள் பயப்படுற ஃபியூச்சர் 90% இமேஜினேஷன் தான். ஆனால் அதுக்காக நீங்கள் கொடுக்குற விலை உங்களோட எஃபோர்ட். உங்களோட 100% எஃபோர்ட்டை நீங்கள் கொடுக்கறதுக்கு பயப்படுறீங்க, தோத்துருவோமோ அப்படின்னு. எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் உங்களை நினச்சி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்களை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை என்னை பற்றி எனக்கு தெரியும், அடுத்த தடவை நான் முயற்சி பண்ணுவேன், அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த எக்ஸாம்லேருந்து, அடுத்த செமஸ்டர்லேருந்து, இந்த நியூ இயர்லேருந்து, இந்த வருஷத்துலேருந்து, இந்த கிளாஸ்லேருந்து அப்படின்னு இப்படி நான் பண்ணுவேன் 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 அப்படின்னு ரொம்பவும் ஸ்ட்ராங்காக சொல்லி அதை நீங்களே தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஜேம்ஸ் கிளியர் அவங்களோட அட்டாமிக் ஹேபிட்டுங்கிற புத்தகத்தில் தெளிவாக சொல்லியிருப்பார், every action you take is the vote for the type of person you wish to become. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் யாராக மாறணுங்கிறதுக்கான ஓட். ஸோ இப்போ சொல்லுங்கள், நீங்கள் போடுற ஓட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற உங்களோட வெர்ஷனுக்கா, இல்லை எக்ஸ்கியூஸ் சொல்கிற நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளை கழிச்சு பார்த்துக்கலான்னு தள்ளி போடுற ஒரு வெர்ஷனுக்கா? நீங்கள் படிக்காதது காரணம் சோம்பேறித்தனம் இல்லை, உங்களுக்கு திறமை இல்லாததுனால இல்லை. நீங்கள் படிக்காதது காரணம் பயம், the fear of failure. Robert Greene மாஸ்டரிங்கிற புத்தகத்தில் சொல்லியிருப்பார், the fear of failure is the greatest obstacle to the creative power. நீங்கள் ட்ரை பண்ணாத வரை நீங்கள் தோக்கலை. ஆனால் அதனால தான் பிரெயின் ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணுது, ஸ்க்ரோல் பண்ணுது, பிளான் பண்ணுது, ட்ரீம் பண்ணுது. ஆனால் ஆக்ஷன் மட்டும் இல்லை. ஆக்ஷன் எடுத்தா ஒருவேளை தோத்துரோமோங்கிற பயம், அந்த பயத்திலிருந்து வெளியில வாங்க. ஸோ முடிவு பண்ணுங்க, நீங்கள் தான் தைரியமாக முடிவு எடுக்கணும். ஒன் டே ஒன் டே, இன்னொரு நாள் இன்னொரு நாள் நீங்கள் தள்ளி போடலாம். இல்லை டே ஒன், இன்னைக்கு தான் முதல் நாள்னு தைரியமாக சொல்லி ஆரம்பிக்கலாம். கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது ரொம்ப டேஞ்சரான விஷயம். அது ரொம்ப சைலண்ட்டாக உங்களை கொன்றும். அது சத்தம் இருக்காது, வலி இருக்காது. ஆனால் அது அமைதியாக உங்களோட திறமை, உங்களோட நம்பிக்கை, உங்களோட மொத்தத்தையும் அதை அழிச்சிடும். ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வாங்க. நீங்கள் தினமும் பெட்டுக்கு போகிற அதே டைமுக்கு பெட்டுக்கு போய், தினமும் எழும்புற அதே டைமுக்கு எழும்பி, தினமும் பண்ணுற விஷயங்களை தினமும் திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இதுவரை எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள், இந்த நாள் நான் எழும்புவேன், எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன், அதனால என்னோட கனவுகளை நோக்கி நான் போவேன் அப்படின்னு தேவையான விஷயங்களுக்காக அரை மணி நேரம் லேட்டாக தூங்குறது, அரை மணி நேரம் சீக்கிரம் எழும்புறது, இப்படின்னு சில சில விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா you are moving closer to your goals. இது யாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது, யார் இது ஈஸியாக செஞ்சிடும்னு சொல்ல முடியாது, கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் that's where the success lies. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், படிக்கிறது வெறும் மார்க்காக மட்டும் இல்லை. வெறும் மார்க் மட்டும் நீங்கள் யாருங்கிறத முடிவு பண்ண போகிறதில்ல. இந்த படிப்பு, இந்த நாலேஜ், இந்த லேர்னிங் எல்லாமே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு இன்னர் கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு கொடுக்கும், உங்களோட ஃபியூச்சர் செல்ஃபை அது உங்களுக்கு கொடுக்கும். ஸ்ட்ராங்கான, ஒரு கான்ஃபிடென்டான, போல்டான, நாலேஜபிளான, ஃபண்டமெண்டலாக நல்லா தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டியை உங்களை மாற்றும். நான் சார்லி மாங்கரோட கோட்ஸ் ஒன்று சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
Go to bed a little wiser than when you woke up. நீங்கள் காலையில் கண் முழிச்சதை விட கொஞ்சம் அறிவாளியா, கொஞ்சம் புத்திசாலியா திரும்ப தூங்க போங்க. ஸோ இதை மனசில் வச்சுட்டு படிங்க. படிக்கிறது உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக தான். நாளைக்கு நீங்கள் யாருன்னு ஒரு சபையிலையோ ஒரு கூட்டத்திலையோ ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்களோட அறிவும் உங்களோட புத்திசாலி திறமையும் உங்களோட ஸ்கில்ஸும் தான் மேட்டர். ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் டெய்லி டிசிப்ளினாக கன்சிஸ்டண்ட்டாக யாருமே பார்க்கலனாலும் யாரும் உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கலனாலும் நீங்கள் உங்களுக்காக நிற்கணும், நீங்கள் உங்களுக்காக முயற்சி பண்ணணும், நீங்கள் நீங்களாக தான் முன்னுக்கு வரணும். நீங்கள் மார்க்கஸ் அரேலியஸ் சொன்னதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. You don't have to see the whole staircase, just take the first step. 25 நிமிஷம் இன்னைக்கு உங்களுக்கு மூடே இல்லைனாலும் படிக்கணும்னு தோணவே இல்லைனாலும் just take the first step today. உங்களுக்கு நீங்கள் நியாயமாக இருங்க. ஒரு நாள் இந்த சேம் வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சஜஷனில் வரலாம், இல்லை எப்படியாவது நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஃபீலிங் தான் இருக்கும். ஒன்று, அன்னைக்கு நான் ஆக்ஷனை எடுத்தேன், இல்லை அன்னைக்கு நான் எக்ஸ்கியூஸ் சொன்னேன். இப்போ முடிவு பண்ணுங்க, what will be that feeling. நான் ஆரம்பத்திலே சொன்னது தான், இந்த வீடியோ உங்களை சேஞ்ச் பண்ணாது, உங்களோட முடிவுகள் தான் உங்களை சேஞ்ச் பண்ணும். இப்போவே புக்கை ஓப்பன் பண்ணுங்க, படிங்க. நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சு இல்லை, இன்னைக்கே இப்போவே. ஸோ முயற்சி பண்ணி போராடுங்க. முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷமா கூட இருக்கலாம். உங்கள் வெற்றியின் பாதையில் நானும் ஒரு அங்கமாக இருக்கேன். motivation tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.